வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா களமிறங்கினால் அவரால் வெற்றி பெற முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நான் அமைச்சரவையில் இணைந்து கொள்ளப் போவதில்லை. எனது அரசியல் வாழ்க்கையில் என்றுமே செல்வங்களுக்காகவும் பதவிகளுக்காகவும் எந்த முடிவையும் எடுத்ததில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயல்படுவது என்பது புதிய விடயம் இல்லை. நான் இப்போது மக்களின் பிரதிநிதி, நாட்டின் முன்னேற்றத்தையே விரும்புகின்றேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தான் நாட்டின் வரிசை யுகத்தை நிறைவு செய்து பல சலுகைகளை மக்களுக்காக வழங்கினார். அதில் ஈர்க்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். ஆனாலும் ராஜபக்சருடன் இணைந்து ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடுவாராக இருந்தால் அவர் வெற்றி பெறுவது கடினம் என ராஜித சேனரத்னா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் பொதுமக்களுக்கு சுமைகளையும் வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுக்கு சலுகைகளையும் வழங்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் பாரதூரமான உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டிருக்கிறது. அதனூடாக நாட்டு மக்களுக்கு அதிக வரி சுமைகளை கொடுத்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனாலும் வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுக்கு அதிக சலுகைகளை வழங்குவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது இந்த உடன்படிக்கை மாற்றியமைக்கப்படும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டம் சுழற்சி முறையில் இடம்பெற்று வருகிறது. அதன்படி குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கிராம உத்தியோகத்தர் மற்றும் கிராம அமைப்புகளால் தாம் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்படுவதாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். எம்மை அச்சுறுத்துவதை விடுத்து குற்றம் புரிந்தவர்களை சர்வதேச நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளை நன்கு வேக வைத்து சமைப்பதனை உறுதி செய்து கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை பச்சையாகவோ அல்லது நன்கு வேக வைக்கப்படாத கோழி இறைச்சி மற்றும் கோழி இறைச்சியினால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் தொடர்பாக சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து சுகாதார அமைச்சின் சுகாதார மேம்பாட்டு பணியகம் இந்த விழிப்புணர்வு அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. தற்பொழுது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் நுண்பிரிவு பிரிவினரால் தற்பொழுது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் நுண்ணுயிர் பிரிவானது எச் ஐந்து மற்றும் எச் ஏழு மாறுதல்கள் மற்றும் எச் ஒன்பது இன்ஃபுளுவன்சா மாறுதல்கள் போன்றவற்றை கண்டறிய தேவையான பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை நிறுவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவைகள் மத்தியில் பரவும் பறவை காய்ச்சல் சில சமயங்களில் மனிதர்களை தாக்கும் என்பதனால் பறவைகளையோ அல்லது அவற்றின் எச்சங்களையோ தொடக்கூடாது என்றும் கோழி பண்ணைகளுக்கு செல்லுவதை தவிர்க்குமாறும் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகள் தங்கள் பகுதிகளில் காணப்பட்டால் உடனடியாக உள்ளூர் சுகாதார பரிசோதகர்களுக்கு தெரியப்படுத்துமாறும் சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு மீண்டும் முழுமையான கடன்களை செலுத்தும் நிலைக்கு சென்ற பின்னரேயே மக்களால் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது கட்டமாக பாதுக்க பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைத்ததன் பின்னர் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொரோனா பரவல் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக நாட்டு மக்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளன. தற்பொழுது நாட்டின் மொத்த கடனின் ஒரு சிறு பகுதி மாத்திரமே மீள செலுத்தப்பட்டுள்ளது. முழுமையான கடனை மீள செலுத்தினால் மாத்திரமே மக்கள் மகிழ்ச்சியடைய முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கைச்சாத்திடப்பட்ட கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையின்படி இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை கடன்களை திருப்பிச் செலுத்த வேண்டியது இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஆற்றிய விசேட உரையின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை கடனை மீள செலுத்துவதற்கு சலுகையுடன் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இடைநிறுத்தப்பட்டிருந்த வெளிநாட்டு அபிவிருத்தி வேலை திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க வழி உருவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மொத்த தேசிய உற்பத்தியில் ஒன்பது தசம் இரண்டாக இருந்த வெளிநாட்டு கடன் செலுத்துதல் ஒதுக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் நாலு தசம் ஐந்தாக குறையும். இலங்கையின் நாணய கடிதங்களை ஏற்க மறுத்த நாடுகள் இப்பொழுது அவற்றுடன் உறுதி வழங்கியிருக்கின்றன. குறித்த உடன்படிக்கையின் விவரங்கள் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னேற்றத்தை குழப்புவதற்கு முயற்சிக்கும் சிலர் எதிர்காலத்தில் தமது பிள்ளைகள் முன்னிலையில் வெட்கப்பட நேரிடும். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப சரியான பயணம் தொடரும் என்பதுடனும் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் அச்சுறுத்தல்களினால் தீர்வு காண முடியாது. இலங்கையை மீட்பதற்கு வெவ்வேறு வழிகள் சொல்லப்பட்டாலும் எனது அனுபவங்கள் திட்டங்களினால் மீட்க முடியும் என நம்புகின்றேன். அதனை சர்வதேச உதவியுடன் செய்ய முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். தீர்வற்று வங்குரோத்து நிலையில் இருந்த இலங்கை இரண்டு வருடங்களில் மீண்டுள்ளது. உலகில் இவ்வாறு ஒரு சில நாடுகளே குறுகிய காலத்தில் மீண்டுள்ளன. பொருளாதாரத்தில் நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு கையாண்ட அதே வியூகங்கள் மூலம் இலங்கை இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாறும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கடன் வழங்கும் நாடுகளுடன் கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையில் இலங்கையை கைச்சாத்திட்டுள்ளமையை அமெரிக்கா வரவேற்றுள்ளது. அமெரிக்காவின் இலங்கைக்கான தூதுவர் தமது எக்ஸ் தளத்தில் இதனை வரவேற்றதுடனும் இந்த ஒப்பந்தமானது இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்திற்கு பெரிதும் உதவும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை தொடர்ந்தும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்றும் நீண்டகால வளர்ச்சி நோக்கில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிலையான மாற்றங்களை உள்ளீர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். நோட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளராக நெதர்லாந்து பிரதமர் மார்க் ருத்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இதன்படி அவர் எதிர்வரும் முதலாம் திகதி இந்த பொறுப்பை ஏற்க உள்ளார். நோட்டோ அமைப்பினது அமெரிக்காவின் நோட்டோ அமைப்பானது அமெரிக்கா உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு நாடுகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த அமைப்பின் அங்கம் வகிக்கும் நாடுகள் தங்களுக்குள் ஆயுதங்களை பரிமாறிக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இளவாலையை பூர்வீகமாக கொண்ட கிருஷ்ணி ரசிகரன் பிரித்தானியாவின் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளார். கடந்த இருபது வருடங்களாக சட்டன் பகுதியில் வசித்து வரும் அவர் சட்டன் மற்றும் செம் ஆகியவற்றிற்கான நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட உள்ளார். லிபரல் ஜனநாயக கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள கான்சர்வேட்டிவ் கட்சியிலேயே அவர் போட்டியிடுகிறார். பெற்றோரின் இறப்புக்கு பின்னர் கிருஷ்ணி ரசிகரன் தனது உறவினருடன் லண்டனுக்கு சென்று அங்கு ஒரு சிறு இல்லத்தில் வசித்து வந்தார். கசப்பான அனுபவங்களின் மத்தியில் தான் லண்டன் வந்ததாகவும் தற்பொழுது லண்டனில் உள்ள ஒரு தொண்டு நிறுவனம் மற்றும் சமூக மேம்பாட்டு மையம் ஒன்றிலும் பணிபுரிவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர்ந்து நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.